இரண்டும் சட்டத்திற்கு புறம்பாக, நீதிமன்ற தீர்ப்புக்கு புறம்பாக ஒன்றரை லட்சம் ஏழை குழந்தைகளுடைய கல்வியை அழித்திருக்கிறார்கள். இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. கடந்த மூன்று மாத காலமாக எண்ணற்ற போராட்டங்களை நாங்கள் நடத்தி பார்த்து விட்டோம். அரசின் செவிட்டு காதுகளுக்கு கேட்கவில்லை. நாங்கள் கேட்கிறோம், அந்த பிஞ்சு குழந்தைகளை ஏன் நீங்கள் பழி வாங்குகிறீர்கள்? அந்த குழந்தைகளுக்கு கல்வி கொடுத்தால் உங்களுக்கு என்ன மோசம்? இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட அந்த சட்டம் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக அமலிலே இருந்தது. ஆனால் இந்த ஆண்டு திடீரென்று மாநில அரசு நிறுத்திவிட்டது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், உறுதி கொடுத்தார், மத்திய அரசு பணம் தராவிட்டாலும் மாநில அரசு பொறுப்பேற்றுக் கொண்டு அனைத்து கல்வி திட்டங்களும் தமிழ்நாட்டிலே நடைபெறும் என்று உறுதியளித்தார். ஆனால் அந்த உறுதியை முதலமைச்சர் காப்பாற்றவில்லை, பிரதமரும் காப்பாற்றவில்லை, முதல்வரும் காப்பாற்றவில்லை. அந்த குழந்தைகள் பாவம், ஒன்றரை லட்சம் குழந்தைகள் இன்றைக்கு கல்வி இல்லாமல் வீட்டில் இருக்கிறார்கள். எல்கேஜி யூகேஜி படிப்பெல்லாம் அரசு பள்ளிக்கூடத்துல இல்ல. தொண்ணூறு சதவீதம் அரசு பள்ளிக்கூடத்துல எல்கேஜி யூகேஜி இல்ல. அந்த குழந்தைங்க ரெண்டு வருஷம் என்ன படிக்கும்? காசு இருக்கிறவன் பணம் கட்டி படிப்பான், காசு இல்லாத ஏழை குழந்தை எங்க போய் படிக்கும்? இதுக்காக நாங்க போராடணும். அரசாங்கம் கேட்கல, மத்திய அரசாங்கம் கேட்கல. நான் கேட்கிறேன், இங்க இருக்கக்கூடிய எல்லா மீடியா இருக்கிறீங்க, மத்திய அமைச்சர் வர்றாங்க, மாநில அமைச்சர் வர்றாங்க, இப்ப கூட ஒரு நிகழ்ச்சிக்கு வந்துட்டு போயிட்டாரு. நான் கேட்கிறேன், இந்த குழந்தைகளுக்கு கல்வியை பத்தி நீங்க ஏன் கேட்கறது இல்ல? ஏன் கேட்கறது இல்ல? இந்த குழந்தைகளுக்கு கல்வி நாசமா போச்சே. முதலமைச்சர் உறுதி கொடுத்தாரு, அந்த உறுதி ஒண்ணுமில்லாம போச்சே. யார் கேட்கறது? நாங்க கேட்கிறோம். எந்த அரசியல் கட்சியும் தயாரா இல்ல. நாங்க போராடுறோம். முதலமைச்சர் சரியில்லை, பிரதம அமைச்சர் சரியில்லை, ஒட்டுமொத்தமா ஆட்சியாளர்கள் ஒன்றரை லட்சம் குழந்தைகளுடைய கல்வியை அழித்து விட்டார்கள்.